ஓகே ஓகே, நன்றி.
அழைத்ததற்கு நன்றி ஐயா. வணக்கம் குருஜி நேரம். வணக்கம்.
வணக்கம் மேடம்.
வணக்கம் அம்மா, எங்க இருந்து பேசுறீங்க?
என் பேர் வித்யா மேடம், சென்னையிலேருந்து பேசுகிறேன்.
சென்னையில இருந்து பேசுறீங்களா? யாருக்கா ஜாதகம் பார்க்க போறீங்க?
எனக்காக தான் மேடம் பார்க்க போகிறேன்.
உங்களோட பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் சொல்லுங்கம்மா.
28/3/1993
28/3/1993. பிறந்த நேரம்
5:05 PM,
5:05 PM. பிறந்த இடம் அம்மா?
Chennai.
Chennai. ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
ரிஷபராசி, ரோஹிணி நட்சத்திரம்,
ரிஷப ராசி, ரோகிணி நட்சத்திரம்,
சிம்ம லக்னம்.
சிம்ம லக்னம். என்ன கேள்வி கேட்கணுமா?
ஏம்மா, சிம்ம லக்னத்திற்கு ஆகாதுன்னு சொல்லக்கூடிய ராகு தசை நடந்துக்கிட்டு இருக்கு 2026 தீபாவளி வரைக்கும்.
ஆமாம் குருஜி.
இந்த ராகு தசை உங்களை போட்டு நல்லா இருப்பீங்கம்மா.
வணக்கம் குருஜி, நல்லா இருக்கீங்களா?
தீர்க்க சுமங்கலியோடு தீர்க்க ஆயுளோடு
சாப்பிட்டீங்களா குருஜி? உங்ககிட்ட பேசணும்னு ரொம்ப ஆசை எனக்கு.
நல்லா இருப்பீங்கம்மா. ரொம்ப நல்லா இருப்பீங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்க. இப்போ தான்
ஐயோ, ரொம்ப சந்தோஷம்.
இந்த அமைப்பின் அடிப்படையில் சனி பார்த்து செவ்வாயின் வீட்டில் இருக்கின்ற அந்த ராகு தசை உங்களுக்கு நல்லது செய்யலைம்மா.
சொல்லுங்க குருஜி.
உங்கள் டீனேஜ்லேருந்தே ராகு தசை ஆரம்பிச்சிருச்சு.
ஐயோ, எங்க வீட்டுக்காரருக்கும் எனக்கும் சண்டை குருஜி. நான் 3 மாசமா அவர் என்கிட்ட சாப்பிட்றதே இல்லை.
சரி,
ஒரே வீட்டுல பிரிஞ்சிருக்கோம்.
அவரை கேட்டால் நல்ல வேளை சாப்பிட்றதில்லைன்னுவார். அப்படிதான் இருக்கு நிலைமை.
கரெக்டு தான் குருஜி. அவர் கன்னி ராசி, கன்னி லக்கணம்.
நல்ல
அவருக்கு வந்து நேரம் சரியில்லை, அதனாலதான்.
சரி, உங்களுக்கே புரியுதம்மா. இந்த மாதிரியான ஜாதக அமைப்பில் உங்களுக்கே புரியுதே அம்மா. 7ஆம் இடத்துல சனி இருக்கிறார்.
ம்
இப்போ ராகுதசை வரைக்குமே உங்களுக்கு நெகட்டிவ் இருந்து தான் தீரும்.
ஆமா.
செவ்வாயின் வீட்டில் சனியின் அமைப்பில் ராகு இருக்கக்கூடாதுன்றதை அடிக்கடி சொல்கிறேன் இல்லையா?
ஓகே. ம் குருஜி, நான் வந்து ஏதாவது தொழில் தொடங்கணும்னு ஆசைப்படுறேன். எனக்கு அது மாதிரி அமைப்பு இருக்குங்களா குருஜி?
கண்டிப்பாக செய்யலாமா? குருதசையில் பண்ணலாம். சூரியனே உங்களுக்கு அதிக சுபத்துவமான கிரகம். எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட, current சம்மந்தப்பட்ட, நெருப்பு சம்மந்தப்பட்ட தொழில் அமைப்புகள் உங்களுக்கு நல்லா இருக்கும்.
Hello
தொழில் வந்து உங்களுக்கு குருதசையில் தான் அமையும்.
hello
இப்போ ராகுதசையில் அதே மாதிரி சந்திரனும் வலுத்து இருக்கிறார்.
hello
சந்திரனும் சூரியனும் உங்களுக்கு வலுத்து இருக்கக்கூடிய அமைப்புகள்.
hello
கேட்குதாமா?
hello.
கேட்குதாமா? சந்திரனும் சூரியனும் உங்களுக்கு வலுத்து இருக்கக்கூடிய அமைப்பில். கேட்கலன்னா கூட லைவ் முடிஞ்சதுக்கப்புறம் நான் என்ன பதில் சொல்கிறேன்றதை பார்த்துக்கங்கம்மா.
Okay,
சந்திரனும், ஆமாம், சந்திரனும் சூரியனும் உங்களுக்கு வலுத்திருக்குதுமா.
கேக்குதுங்க குருஜி, கேக்குது.
உங்களுக்கு அழகு, ஒப்பனை, கலை இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஒரு மாதிரி டிசைனிங் சம்மந்தப்பட்ட விஷயங்களெல்லாம் உங்களுக்கு நல்ல ஆர்வம் இருக்குமா.
ஆ ஆ
சந்திரனுடைய தொழில்களை கூட நீங்கள் நல்ல விதமாக பண்ணலாம்.
சரிங்க குருஜி.
சந்திரனுடைய தொழில்கள் வந்து சமையல் உள்ளிட்டவைகளும் சந்திரனோட தொழில்கள் தான். காய்கறி, பழம், ஜூஸு போன்ற திரவ அமைப்புகள் வரும்.
ஆ ஆ
ஆனால் இப்போ தொழில் அமையாதுமா.
சரிங்க.
2026 நவம்பர் மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு ராகுதசை முடிஞ்ச உடனே இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய நல்ல விதமாக இருக்கக்கூடிய குருதசை பணத்தை கொடுக்கக்கூடிய குருதசை ஆரம்பிக்குது.
ஓகே. ஆ.
ஆகவே குருதசையில் உங்களுக்கு எல்லாமே நன்றாக இருக்கும்.
ம்.
குருதசையில் நீங்கள் தாராளமாக சந்திரனுடைய தொழில்களோ சூரியனுடைய தொழில்களோ உங்களுக்கு அந்த நேரத்தில் வரக்கூடிய அறிமுகங்களின் அடிப்படையில் செய்யலாமா.
ம்.
2027 உங்களுடைய 34 வயதிலிருந்து பொருளாதார முன்னேற்றம் நல்லாயிருக்கும். கணவன் மனைவி உறவு கூட கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். இப்போ 3 மாதமாக சாப்பிடாம எஸ்கேப் ஆகிக்கிட்டு இருக்கிற கணவர் கண்டிப்பாக திரும்பி வருவாருமா, கவலைப்படாதீங்கம்மா, நல்லா இருப்பீங்க.
ம். சரிங்க.
அழைத்ததற்கு நன்றி அம்மா.
நல்லா இருப்பீங்கம்மா, நல்லா இருப்பீங்கம்மா. தீர்க்க சுமங்கலியா தீர்க்காயலோட.